ஹாய், வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, MYV3ADS owner Thiru Sathyanandan sir அவருக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, இனிமேலாவது எப்படி அப்படிங்கிற பற்றியும் இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற பற்றி முழுமையாக இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ண போகிறோம். இந்த பதிவு முழுக்க முழுக்க அவரே சார்ந்தது தான். அவர் என்ன சொல்லிட்டு போனார் அப்படிங்கிற வச்சு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். சரி, மற்றபடி அதில் ஒன்றுமே வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி மக்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, இன்றைக்கி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு MYV3 பற்றி வீடியோ போட்டாலே போதும், அந்த வீடியோ பீக்கில் போய்கிட்டு இருக்குது, பயங்கர ட்ரெண்டிங்கில் போகுது. ஏன்னா மக்களுடைய நிலைப்பாடு அப்படி ஆகிப்போச்சு. இன்றைக்கி 60 லட்சம் பீப்புள் இவன் எப்படி சொல்கிறான், அவன் எப்படி சொல்கிறான், இவன் எப்படி சொல்கிறான், ஏதாவது உண்மையாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதான் இன்றைக்கி மக்களுடைய மனநிலை அப்படி போய்கிட்டு இருக்குது. ஆனால் ஒன்று கடைசியாக ஒரு உண்மையை சொல்கிறேன், தயவு செய்து பொறுமையாக இருங்க. எக்காரணத்தை கொண்டு ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்தாச்சு. இனிமேல் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 60 லட்சம் பீப்புள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல வருவேன், அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி சார், இப்போ MYV3 MD sir Thiru Sathyanand sir அவர்களுக்கு வந்து உண்மையிலே பெயில் கிடைக்குமா அப்படின்னா 100க்கு 1000% உறுதியாக கிடைக்கும். இல்லை மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதான் எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல. அது மட்டும் நான் உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்லிடுறேன். ஆனால் உறுதியாக கிடைக்கும். எப்படி சொல்கிறீங்க, ஏதோ எந்த நம்பிக்கையில் வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் கேஸு கொடுத்தவங்க என்ன, மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, மோசடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் கேஸு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் மோசடி பண்ணல அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும், நல்லாவே தெரியும். இன்றைக்கி 60 லட்சம் பீப்புள்ஸ் யாராவது ஒரு ஆள் பணத்தை இழந்துட்டேன் அப்படி யாராவது கேஸ் கொடுக்க சொல்லுங்கள், யாருமே கிடையாது. ஆரம்பத்தில் சில சர்க்கிள் இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு பக்காவாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அதுதான் உண்மை. இந்த விபச்சார ஊடகங்கள் ஏதோ ஏதோ பேசுது, சன் டிவி இப்போ எடுத்தால் பாலிமர் டிவி, அது எதை எடுத்தாலும் புதிய தலைமை எதை எடுத்தாலும் சரி, அது மோசடி நிறுவனம், மோசடி நிறுவனம், மோசடி நிறுவனம், இதைத்தான் பேசுகிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நியோ மேக்ஸ் அப்படின்னு ஒரு இப்போ மோசடியில் உள்ளே போட்டிருக்காங்க. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்கிறாங்க, அருமையான நிறுவனம் சொல்கிறாங்க, உண்மையிலே சூப்பரான நிறுவனம், எல்லாமே இந்த அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சி தான் அந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு. ஆனால் உண்மை இது வரைக்கும் யாரும் இழந்ததே கிடையாது அப்படி தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் விசாரித்ததில் நான் சொல்கிறேன். என் கூட ஒர்க் பண்ணுறவரே ஒரு சார் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா சம்பாரிச்சிருக்கிறாரு. அது ஏமாத்துறதே கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சினால இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் நியோமேக்ஸ் அருமையான கம்பெனி தான் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. சேர்ந்தவங்க முதல்ல எல்லாமே சொல்கிறாங்க. இந்த நீங்கள் நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. திரு சக்தியானந்தன் சார் வந்து ஆஜராவதுக்கு முன்னர் ஒரு ஆடியோ ஒரு பேசிட்டு தான் யூடியூப்பில் ஷேர் பண்ணிட்டு தான் போயிருப்பார். அந்த யூடியூப்பில் பாருங்களேன், அவர் சொன்ன கருத்து என்ன, ஒரு 2 பாயிண்ட் ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுடைய சதி, சரிங்களா? அவங்களுடைய சதி. ப்ளஸ் பார்த்திங்கன்னா கார்ப்பரேட்டினுடைய சூழ்ச்சி. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது கார்ப்பரேட்டு தான். அரசியல்வாதி கூட அது அந்த கட்சி அது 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 வேஸ்ட்டான கட்சி, அது ஒரு 10% தான். சரி, அது ஒரு பெரிய கட்சியே கிடையாது, அது ஒரு விஷயம். சரிங்களா? மீதி 90% பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்டுடைய சதி ரொம்ப இதில் ரொம்ப முக்கியமான இடத்த பிடிக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் எடுத்துக்கோங்க, கோவின் கேர் எடுத்துக்கோங்க. அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு பல்லாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே பல்லாயிரம் கோடி டேர்ன் ஓவர் நடக்குது. அவன் டேர்ன் ஓவர் பண்ணுற இடத்துல போய் நான் வந்து என் பொருளை விற்று உங்களுக்கு நான் சம்பளத்தை கொடுக்குறேன் அப்படின்னா அவன் சும்மா இருப்பானா? அப்போ ஏதாவது அரசாங்கத்தை நோண்டிகிட்டே இருப்பான், எனக்கு வந்து இது நஷ்டமாகுது. ஏன்னா அவன் வரி கட்டுறான், கோடி கோடியாக வரியோட கருப்பு பணத்தை நிறைய இறைக்கிறான், கண்டிப்பாக இறைப்பான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சார், இன்றைக்கி அரசாங்கம் நினச்சா அந்த கம்பெனி என்ன வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பதஞ்சலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? அப்படியே இழுத்து மூட வச்சிச்சு உங்களுக்கு. ஆனால் பதஞ்சலி பார்த்தீங்கன்னா அதோட ப்ராடக்ட்டு அவ்வளோ அருமையான ப்ராடக்ட், உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட்டு நல்லா. அதனால தான் ஒரு 2000 கோடி நல்லா டேர்ன் ஓவர் பண்ண, நல்ல ப்ராடக்டெல்லாம் தரமாக இருந்தனால தான் டேர்ன் ஓவர் ஆச்சு. அப்புறம் ஒரு சூழ்ச்சியை பண்ணி அது இதுன்னு பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் ஏதோ ஒன்று தப்பிச்சேன் பொழைச்சேன்னு இப்போ ஓரளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டுருக்காரு. அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் MYV3யும். ஏன்னா இன்றைக்கி பன்னாட்டு நிறுவனம் கார்ப்பரேட்டை எதிர்த்து அவர் அதான் போராடிட்டு இருக்கார், அதான் உண்மை. சரிங்களா? இதுக்கு உடந்தையாக இருக்கிறது அரசாங்கம். அது அவங்களுக்கு அவங்களுடைய மனசாட்சி தான் தெரியும் எப்படின்ட்டு. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல மக்களை நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இப்போ என்ன சொல்ல வராங்க அவங்க அப்படின்னா, ஏன்னா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதில் குறைய கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவங்க ஏன் மோசடி பண்ணிட்டாங்க ஒரு ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. கரெக்டான இன்கம் டேக்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறாரு, எல்லாமே பக்காவாக இருக்குது. சரி, ஏதோ சொல்லி பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியல. சரிங்களா? ஆனால் கடைசி என்ன பண்ணுறாங்கன்னா பெயிலை தள்ளி போட்டே போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெயிலை மட்டும் தள்ளி போட்டே போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அடுத்த பெயில் அது மக்கள் வந்து ஒரு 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 மனநிலைக்கு மாறிடுவாங்கிறது அவருடைய தாட். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அந்த பெயில் தள்ளி போட்டே போனான்னா நீங்கள் கண்டிப்பாக கடன் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? 100க்கு 80% கடன் வாங்கி கட்டிருப்பீங்க. கடைக்காரவங்கள சும்மா விட மாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம்? சரி, இப்போ இந்த பணம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கம்பெனிக்கு எதிராக செயல்பட தொடங்கிடுவீங்க. ஸோ அதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. அதுதான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நபருடைய அந்த ஒரு புகைப்படம் வெளியே வந்திருக்கும், நல்லாவே பார்த்துருப்பீங்க. அதாவது உங்கள் பணத்துக்கு நான் வாங்கி தரேன் வாங்க, நீங்கள் வந்து MYV3 மேலே கேஸ் கொடுங்க, 100க்கு 100% உங்களுக்கு 6.75 இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு முழு தொகை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் சூழ்ச்சி அதுதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதுக்கு நீங்கள் தயவுசெய்து எக்காரணத்தை கொண்டு மனசு மாறிடாதீங்க. அதை நான் என்ன சொல்கிறேன், 100க்கு 200% 1000% உறுதியாக வெளியே வந்துடும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் இப்படி ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் யாரும் ஏமாற்றப்படலை, அதான் உண்மை. யாருமே ஏமாறலை.
எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். கரெக்டாக வித்ட்ரா கரெக்டாக எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. யாருமே ஏமாறலை. சரிங்களா? அந்த வச்சு நீங்கள் பார்க்கணும். நான் நல்லா யோசனை பண்ணி யாராவது, அதாவது சில பேர் கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க, இதெல்லாம் உழைக்காமல் கிடைக்கிற சம்பளம், அதனால் இப்படி அவங்க என்னமோ என்னென்னமோ பண்ணுவாங்க. ஏன்னா அவன் என்னமோ பெரிய உழைச்சி, இப்போ யூடியூபர்ஸ் எதுக்கு பேசுகிறான்? இல்லை அதெல்லாம் உழைக்க கிடைக்கிற சம்பளம் தானே, அப்போ அதை எதுக்கு சொல்கிறது? ஒவ்வொருத்தையும் காட்டி காட்டி வீடியோ போட்டால் அதெல்லாமே பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, அவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிக்குது. இதில் எது இப்போ இதெல்லாம் என்ன சொல், இது எது, இது அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. ஒரு கம்பெனி நம்பிக்கை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அவங்க அதில் உழைச்சி அவங்க முதலீடு பண்ணி நமக்கு வருமானத்தை கொடுக்குறாங்க, நம்ம பொருள் ப்ராடக்ட் வாங்குறோம். இது வந்து உழைப்பு தான், அதுவும் ஒரு உழைப்பு தான். சில இது என்னமோ விளம்பரம் பார்த்தா மட்டும் வருமானம் கிடைக்காது. அது வந்து ஏன்னா அவங்க ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, இதோட பயன் என்ன அப்படிங்கிறது ஒரு விளம்பரத்தை நம்ம காட்டுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இதில் விளம்பரம் பார்த்தா மட்டும் வருமானம் கிடைக்காது. இந்த பொருள் என்கிட்ட இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம், இதெல்லாம் பயன்படுத்தலாம், இதில் உடைய நன்மை என்ன தீமை என்ன அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. உடனே விளம்பரம் பார்த்தா வருமானம், மக்களை மோசடி ஒன்றுமே கிடையாது. சும்மா ஏனா தானே அடிச்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னா இதை அப்படியே காலம் தாழ்த்திட்டே போனால் கண்டிப்பாக மக்கள் ஒரு இதில் எல்லாமே கேஸ் கொடுக்க வந்துடுவாங்க. அப்போ MYV3 மேலே கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா இதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கம்பெனி இழுத்து மூடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறது அதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. இதுக்கு நீங்கள் உடன்பட்டீங்கன்னா கண்டிப்பாக MYV3 காப்பாற்ற முடியாது. பொறுமையாக இருந்துட்டீங்க, நிதானமாக உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், ப்ராடக்ட் மட்டும் கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள், யாருக்கும் எந்த இஷ்யூ இருக்காது. உண்மையை சொல்கிறேன். என்ன நமக்கு பணம் வரும், கொஞ்சம் லேட்டாக வரும். உங்கள் பணம் அப்படியே சேஃபாக இருக்குது, எந்த ஒரு மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? கரெக்டாக அப்படியே சேஃபாக இருக்குது. அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாமே ப்ராப்பராக ரன் ஆகும். ஸோ அதனால் பயந்துக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ அதோடைய இதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக எடுக்காதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் அவசரப்பட்டு நீங்கள் கேஸு போட்டிங்கன்னா உங்களால் 60 லட்சம் பீப்புள் 5 வருஷத்துக்கு எதுவுமே ஏன்னா கோர்ட்டில் கேஸுன்னு வந்துட்டாலும் 5 வருஷம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அப்படியே ஸ்டக்காகி நின்றும். யாருக்கும் உங்களுக்கும் பணம் கிடைக்காது. நீங்கள் கேஸ் போட்டால் உங்களுக்கும் உறுதியாக கிடைக்காது. அது ஓப்பனாக சொல்கிறேன். அது கேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருமே தவிர அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ நீங்கள் மட்டும் அமைதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வேளை நம்ம நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக மாறிச்சுன்னா முல்லை முள்ளால் தான் எடுக்கணும், அரசியல்வாதியை அரசியல்வாதியாக தான் நம்ம எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டு எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய வீடியோ கரெக்டாக பாருங்கள், உங்களுடைய டாஸ்க்கெல்லாம் கரெக்டாக முடிங்க. 100க்கு, ஏன்னா அவர் யாரையும் ஏமாற்றலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், 60 லட்சம் பீப்புள்ஸ்க்கும் தெரியும், 60 லட்சம் மக்களுக்கும் தெரியும். எதை பிடிக்காதவங்க வேணால் சொல்லிட்டு போகலாம், அப்படி இப்படி இது அது இது இது உழைக்காம கிடைக்க காசு அப்படி இப்படின்னு. அவங்களுக்கு அது நம்ம என்ன சொல்கிறது எனக்கே தெரியல. சரி, அவங்க அவங்க என்னென்னமோ பேசுகிற பேசிட்டு போகட்டும், அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே பண்ணாதீங்க.
ஏன்னா அவர் உறுதியாக வெளியே வந்துடுவார், அதை நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன்னா அவர் யாரையும் ஏமாற்றலை. இன்றைக்கி ஏமாற்றிருந்தாருன்னா கண்டிப்பாக வெளியே வர வாய்ப்பே இல்லை. அவர் யாரையும் ஏமாற்றலை, நல்லபடியாக கொண்டு போகுது. ஸோ இதை வந்து பிடிக்கலை அவங்களுக்கு. இது வந்து ஏன்னா இப்படி கொடுத்தா மக்களை மதிக்க மாட்டாங்களே, அரசாங்கத்தையும் மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு அவர் நினச்சி பண்ணுறாங்களா, இல்லை என்ன பண்ணுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.